Hi friends, welcome to Yashikar. ஈரமான ரோஜாவை சீசன் 2 முடிஞ்ச உடனே ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் வந்திருந்தார் நம்ம சித்தார்த், அதாவது பார்த்திபன் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருந்தவர். அந்த கேள்விகள் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டிருந்தாங்க ரசிகர்கள் எல்லாம். அது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான ஒரு பதிலும் சொல்லியிருந்தார். மறுபடியும் கேபி சித்தார்த் இவங்களோட பேர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாங்கள் அதை டிசைட் பண்ண முடியாது, நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து நடிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அதை வந்து கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரசிகர்கள் எல்லாமே இந்த ரெண்டு பேருமே வந்து இண்டிவிஜுவலாக வேற ஒரு சீரியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ER 2வை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க பார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டீமை ரொம்பவே மிஸ் பண்ணுறாராம், நாங்கள் ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்பயுமே பார்த்திபனை வந்து மெமரிஸில் கொண்டு வந்துட்டே இருப்பீங்க, நீங்கள் ஒரு ஹஸ்பண்ட் மெட்டீரியல் பார்த்திபன் அப்படிங்கிற கேரக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் எப்போ பார்க்கலாமோ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. Was wonderful to play as Parthiban, thanks and to you people அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட பார்த்திபன் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள், அதே மாதிரி அந்த கேரக்டரில் நீங்கள் லேர்ன் பண்ணது என்ன அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து வெளிப்படுத்த முடிஞ்சுது, அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க முடிஞ்சுது ஆக்டிங்கில். தாய் செல்வம் சாருக்கு வந்து thank பண்ணியிருக்காரு. லாஸ்ட் பிக்கு கேப்பியோட எடுத்ததை கேட்டிருக்காங்க. இந்த பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. சீரியல் ஏன் இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன பண்ணுறது எங்களுக்கே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சடனாக டிசைட் பண்ணி முடிச்சிட்டாங்க போல இருக்கு. மறுபடியும் உங்களை எங்கே பார்க்க போகிறோம், சீரியல் ஆர் பிக் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Will keep you guys posted அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்வாதியை பற்றி கேட்டிருக்காங்க. அவங்க ரொம்ப நல்ல ஒரு கோஸ்டார், அதே மாதிரி சூப்பர் டேலண்டான ஒரு பர்சன், ஹாப்பியாக இருக்குது அவங்களோட க்ரோத்தை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரவியம்மண்ணா ஸ்வாதி ரெண்டு பேரை பற்றியும் கேட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒண்டர்ஃபுல்லான நடிகர்கள், ரொம்பவே பர்ஃபெக்டான காஸ்டிங், எல்லா ரோலுமே. என்னோட தம்பியா திரவியம் கூட இருந்த எல்லா சீன்ஸுமே நான் ரொம்பவே ரசிச்சு பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்வாதியோட எடுத்துக்கிட்ட லாஸ்ட் பிக், அந்த பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஒரு ப்ராப்பர் எண்டிங்கே இல்லாமல் ER 2வை முடிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேம் பிளட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேபி ஆர் ஸ்வாதி யார் உங்களோட ஃபேவரட், ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே ஈக்குவலான குட் ஃப்ரெண்ட்ஸ் தான். காவியாவா பிரியாவா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக காவியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிக்கஸ்ட் லெசன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெவர் ஒர்க் ஃபார் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாய் செல்வம் சார் இருந்திருந்தா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. முதலிடம் பிடித்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் பிளான் ரெஸ்ட் தான் அப்படின்னு இருக்காரு.